Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுவும் ஹெல்த்தியான ராகி முறுக்கு தான் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். சின்ன கப்பில் முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா திக்காக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு ஹோல்ஸ் இருக்கிற அச்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு ஈஸியாக புழியறதுக்காக ஜல்லி கரண்டியில் பின்னாடி எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முறுக்கு குழாலில் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை கையில் இந்த மாதிரி நீளமாக உருட்டி அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே மூடி ஜல்லி கரண்டியில் முறுக்கு பிழிஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பிழிஞ்சு வச்ச முறுக்கை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சு சூடான எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம முறுக்கு புழிஞ்சு சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி முறுக்கு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.